அங்க இருந்து கழட்டுறதுக்கு ஒரு ஆளு, அங்க இருந்து இங்க தூக்கிட்டு வந்து வைக்கிறதுக்கு ஒரு ஆளு, வண்டியில ஏத்தி வைக்கிறதுக்கு ஒரு ஆளு. ஒரு மனுஷன் நீ இதெல்லாம் எடுத்து வைக்க மாட்டியா? நானே வந்து எல்லாம் செய்யணுமா?
கட்டின புருஷங்கிட்ட வேலை சொல்லாதடி வெண்ணம் அவளை தூக்கி வைக்கி.
என்ன மாவளா, ராத்திரிக்கு இங்கதான் சோறு திங்க வரணும்.
கேஸ் இருந்தா தானே நீங்க ஆக்குவீங்க. விறகடுப்புல ஆக்குடினா கண்ணு எரியும் விறகு நனையும்னுவேன். இப்பெல்லாம் கேஸ் வந்ததுல இருந்து அம்மனிக்கு ரொம்ப தான் திமிரு ஏறி போச்சு. தூக்கி வை.
அப்படியே தலையில வச்சிருவேன் எருமை. நவரங்கிட்டு
அடியே மண்டையை உடச்சு விட்டேன்னா அதுக்கு நீ தான் ஆஸ்பத்திரி செலவு பண்ணணும். வை வை.
மிரட்டிக்கிட்டு திரியிற, ரொம்ப தயா பண்ணிக்கிட்டு இருக்க. ஒரு வீட்டுல வேலை செய்யறதுக்கு வலிக்கும், கடைக்கு போய் காசு அளிக்கிறதுல இனிக்கும்.
காசுன்னு நீயா கொடுக்குற? 10 ரூபா எடுத்தாலே 10 ஊரு கிளிய கிளிய கத்துற. என்னமோ நான் செலவு பண்றதுக்கு எடுத்து அப்படியே நீட்டுற மாதிரியும், ஏயா இதை சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டேன் கொண்டு போய் செலவு பண்ணிட்டு வான்னு கொடுக்குற மாதிரியும் பேசிட்டு இருக்க. 10 ரூபா வாங்கினா கூட கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ஒளிச்சு வைப்ப. நீயா எடுத்தா தான் உண்டு, நான் எடுத்தாலும் அந்த கிளி கிளிப்ப. இப்பதான் பேசுறா பேச்சு.
போயா போ, போய் கேஸை புடிச்சிட்டு வா, சமைக்கணும்.
நவரு இல்லைன்னா எலுமிச்சம்பழத்தை நசுக்கிற மாதிரி நசுக்கிட்டு போயிருவேன்.
ஆமா, என்னை நசுக்கி போட்டு சோத்துக்கு துண்டை போட்டுட்டு உட்காந்துருப்ப.
நான் எதுக்குடி சோத்துக்கு துண்டா போட்டுட்டு உட்காந்துருக்கணும்? கடைக்கு போய் காசு நீட்டினா அப்படியே சோத்தை நீட்ட போறான்.
நீட்டு வா நீட்டு வா, வண்டி எடுத்துட்டு போடா.
இங்க யாரடி ரோஸ் பவுடர் போட்ட குந்தாணி புருஷனை வாட்டா போட்டான்னு பேசிக்கிட்டு இருந்த, அப்புறம் அவளைத்தான் சொல்லிவிட்டேன். நவரே
போ.
டெல்லி அருமையை காதலிச்சு கல்யாணம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு நாளும் பெரும்பாடா இருக்கு, உதச்சி தள்ளுறான்.
ஓ, வரும்போது முட்டை வாங்கிட்டு வா, முட்டை குழம்பு வைக்கலாம் ராத்திரி.
கேஸுக்கு கொடுத்தது 1000 ரூபாவா, அந்த 1000 ரூபாவுக்கு 1000 பொருள் சொல்லு.
ஓ, மொத்த கேஸ் 950 ரூபாயா? 50 ரூபாய்க்கு முட்டை வாங்கிட்டு வா, மிச்ச காசு இருக்கும். ஏதாவது பண்ணிக்கிட்டு வந்த வெளுத்து கட்டி போடுவேன்.
பாபா பாபா பாபா.
ஏ சந்தோஷ், இன்னைக்கு நேரமா மாட்டை ஓட்டிட்டு வந்துட்ட.
ஊர்ல எங்க அத்தை பொண்ணு வயசுக்கு வந்துருச்சுங்கக்கா, அதனாலதான்க்கா.
ஓ, மீனா மாவ வயசுக்கு வந்துட்டாளா? எப்போ?
இன்னைக்குதான்க்கா.
ஓ சரியா சரியா. யாரும் போறீங்களா?
ஆ ஆமாங்கக்கா.
சரிப்பா, போயிட்டு வாங்க. நானும் கேட்டேன்னு சொல்லுங்கய்யா.
ஆ சரிங்கக்கா.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா போன வாக்கிலே இருக்கா, இங்கிட்டு வரக்கூட மாட்டிக்கிறா. ஆமா, இந்த தங்கத்துக்கு வாய்க்கு பயந்துகிட்டே யாரும் வரமாட்டாங்க. ஒரு விருந்தாளி வருது இந்த வீட்டுக்கு.
இந்த துணியே நல்லா இருக்கு, இதையே எடுத்து வச்சுக்கலாம்.
ஏக்கா இங்க பாருக்கா பையே.
ஏய், கட்டை பை தானடி எடுத்துட்டு வர சொன்னேன்.
ஏக்கா இது அண்ணனோட பழைய பைக்கா, இது புதுசு மாதிரி இருக்குக்கா, இதுல வச்சுக்கலாம்க்கா.
ஏய், இது நாத்தடிக்குதுடி, இதுல துணி வச்சா நாருமே.
அக்கா மழைக்காயத்துக்குள்ள துணியை வச்சு இதுக்குள்ள வச்சிருவோக்கா, அப்பதான் கெத்தா இருக்கும். இல்லன்னு வச்சுக்கவே எல்லாரும் என்னடா இந்த பிள்ளைங்க இங்க இருந்து வருதுங்க, வெறும் கட்டப்பையில துணி எடுத்துட்டு வருதுன்னு சொல்லுவாங்கல்ல.
வச்சிருக்கிறது ரெண்டு துணி, அதுல கட்டப்பையிலே எடுத்துட்டு போலாண்டி. இது வேற பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்குடி.
ஏக்கா இதாக்கா கையில புடிச்சுக்கிறதுக்கு நல்லா இருக்கும், இதுலயே எடுத்து வைக்கலாம்க்கா. அப்படியே துணியெல்லாம் எடுத்து கொடு, நான் பேப்பர் எடுத்துட்டு வரேன், அதுல சுத்தி இதுக்குள்ள வச்சுக்கலாம்.
ஆ சரி சரி.
சூப்பர் பைய.
2 நாளைக்கு ஊர்ல இருக்க மாட்டேன். நீங்க எல்லாம் எப்படிதான் இருப்பீங்களோ என்னமோ தெரியல. பார்த்து பத்திரமா இருங்க, சாமி உங்களை நல்லா பார்த்துப்பான்.
ஏக்கா அண்ணன் வந்துருச்சு போல, அண்ணன் சத்தம் கேக்குது. வாடி போவோம்.
அண்ணே அண்ணே, அத்தை புள்ள ஊட்டியில வயசுக்கு வந்துருச்சு அண்ணே.
என்னங்கடா?
அதனால பெரியப்பா நம்மள எல்லாம் கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு. ஜாலி ஜாலி ஜாலி, எல்லாரும் போலானே. அங்க விதவிதமா சாப்பாடுலாம் போடுவாங்களாமா அக்கா சொன்னா.
சரி சரி, எல்லாம் துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆ, எங்களுக்கு எடுத்து வச்சுட்டோனே. உனக்கு எந்த சட்டை எடுத்து வைக்கிறதுக்கு? ரெண்டே ரெண்டு தான் ஆளுக்கு இருக்குது. ஒன்று துவைச்சி போட்டுக்குவோம், ஒன்று காய போடுவோம். அத்தை, உனக்கு எதை எடுத்து வைக்க?
அதான் தீபாவளிக்கு பெரியப்பா எடுத்து கொடுத்தாருல, அந்த சட்டையே எடு, நான் போட்டுக்கிறேன்.
ஆ சரிண்ணே.
இதுதானே உலக்க?
படி அரிசியெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆ எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தா புடி. என்ன உன் தம்பி கிளம்பிட்டானா என்ன?
நான் ஃபோன் பண்ணேங்க, கிளம்பிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க.
இன்னும் கிளம்பல அப்படிதானே? என்ன கேன பையன் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
இந்த பெரியம்மா தொல்லையில இருந்து ஜாலியா போலாம். இங்க பாருங்க, அக்கா பிள்ளை வயசு வந்துருச்சு, நீங்க பாட்டுக்கு தடபுடா தடபுடான்னு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க.
ம் ம்
இதுல வேற இதுங்களையெல்லாம் வேற கூட்டிக்கிட்டு போறீங்க. பஸ்ஸுக்கு எவ்வளவு ஆக போகுது என்னன்னு தெரியல.
அதெல்லாம் பஸ்ஸுக்கு நான் காசு வச்சிருக்கேன், செலவு காசு கொடு.
என்ன செலவுக்கு காசு கொடுக்கணும்?
அடியே என்ன பேசிக்கிட்டு இருக்க? தாய் மாமா சும்மா வெறுங்கையோடைய போக முடியும்? பிள்ளைக்கு துணி எடுக்கணும், அந்த முட்டை அது இதுன்னு என்னென்னமோலாம் வாங்கணும்ல.
ஐயா என்ன இது? நம்ம பிள்ளைகளை என்னத்தை செஞ்சாங்க?
நம்ம என்ன பொம்பளை பிள்ளையா பெற்று வச்சிருக்கோம், ஆம்பளை பசங்களை பெற்று வச்சிருக்கோம்? அதுக்கு என்ன வயசுக்கா வரப்போகுது? கல்யாணத்துக்கு அவங்க செய்வாங்க. இப்ப காசு கொடு போய் செஞ்சுட்டு வரதுக்கு.
உங்க குடும்பத்துக்கு செய்யறதுன்னா போதுமே. காசு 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 காசுன்னு சுரண்டி எடுப்பீங்க.
வேலை எடுக்கணும், வழக்க முக்காளி முட்டை அது இதுன்னு எடுக்கணும்.
2000 ரூபாய் போதுமா?
2000 ரூபாய் எந்த மூளைக்கு காணும்?
ஓ சரி, ஒரு 3000 ரூபாய் போதும் தானே?
என்ன பேசிக்கிட்டு இருக்க? சேலையே 1500 ரூபா 2000த்துல எடுக்கணும். அப்புறம் வெங்கல அண்டா எடுக்கணும், அப்புறம் முக்காளி, அப்புறம் உலக்க, படி, முட்டை அது இதுன்னு என்னென்னலாம் வாங்கணும். ஒரு 10,000 ரூபா கொடு.
ஆத்தி 10,000 ரூபாவாயா? அதெல்லாம் நமக்கு கட்டுப்படி ஆகாது. வெறும் 5000 ரூபாய் தாரேன், அதுக்குள்ள முடிச்சிட்டு வாங்க.
போற இடத்துல முன்ன பின்ன ஆகும். பிள்ளைங்களையும் கூட்டிட்டு போறேன், எதுவும் வாங்கி கொடுக்கறது இல்லையா சாப்பிட?
நல்லா சாப்பிடலன்னு யார் எழுதா? கம்முனு இருங்க. நீங்க வேற கடுப்பேத்திக்கிட்டு காசு இல்லாத நேரத்துல இவங்க விசேஷத்தை வச்சுக்கிட்டு நம்மளை படுத்திக்கிட்டு. கையில இருந்து 10 ரூபாய் எடுக்கிறதுக்கு மனசே வராது.
ஷோ சரி, ஒரு 7000 ரூபா கொடு.
7000 ரூபாயா?
நீ கொடுக்கலன்னு வச்சுக்க, கழுத்துல போட்டு செயின் எடுத்துட்டு போய் அடகு வச்சுட்டு நான் பாட்டுக்கு போய் செஞ்சுட்டு வந்துட்டே இருப்பேன்.
செஞ்சாலும் செய்வது இந்த ஆளு சொல்ல முடியாது.
10 ரூபா காசு எடுக்க மனசு வர மாட்டேங்குது. ஆ அக்கா சொல்லுங்கக்கா.
என்னப்பா கிளம்பிட்டியா என்ன? உங்க மாமா வேற என்ன திட்டிக்கிட்டு கிடக்குறாரு. வாராங்களா இல்லையா? புள்ளை இப்படி வெளியே உட்கார வச்சிருக்கேமேன்னு.
அவ்வளோதாக்கா, அந்த கிளம்பிட்டேன். இந்த காசு மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன்க்கா.
காசா? என்ன காசியா?
தாய் மாமா வேற எதுவும் சீர் செய்யணும்லக்கா, அதான் கொஞ்சம் காசு வாங்கிட்டு வந்துடுறேன், இருங்க.
எப்பா நீ எனக்கு எதுவுமே செய்யலினாலும் பரவாயில்லையா, நீ வந்து நின்று பிள்ளைக்கு திருநீர் வச்சா மட்டும் போதையா? வாயா.
ஆ அவ்வளோதாக்கா, இந்தா வந்துட்டேன். ஆ சரி சரி, பஸ் ஏறிட்டு உன்னை கூப்பிட்றேன், சரியா? ம் எவ்வளோ இருக்கு?
என்னங்க 8000 ரூபாய் இருக்கு. செயின்ல கீது கையை வச்சுட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன்.
ஆ சரி சரி, போயிட்டு வரேன்.
சிக்கனமா செலவு பண்ணுங்க. 8000 ரூபாய் கொடுத்துருக்கேன்.
உன் குடும்பத்துக்கு செலவு பண்ணுறதுன்னா 20,000 30,000 எடுத்துட்டு போவ, எனக்கு மட்டும் 8,000 கொடுத்துருக்கேன்னு சொல்றியா? ம் வாங்கம்மா போகலாம், மணி ஆகி போச்சு.
போயிட்டு வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போதுங்களான்னு பாரு. இதுங்களுக்கு சோறு போட்டு என்னத்துக்கு?
இங்க பாருங்க, சிக்கனமா செலவு பண்ணுங்க. காசு இருக்குன்னு தாராளமா மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. சிக்கனமா செலவு பண்ணுங்க. காசு இருக்குன்னு தடாபுடன்னு செலவு பண்ணிட்டு ஆடம்பரம் வெட்டி செலவு பண்ணிக்கிட்டு பந்தா கட்டிக்கிட்டு இருக்காம போனமா காசை மொய்ய வச்சுக்கிட்டு வந்தமான்னு இருங்க. சும்மா வெட்டி தண்ட செலவு பண்ணாதீங்க.
ஆட்டாம வாடா, ஆடிக்கிட்டே வருவான். என்னண்ணே எல்லாரும் கிளம்பியாச்சு? அக்கா பிள்ளை பெரிய மனுஷி ஆயிட்டாயா, அதான் ஊட்டிக்கு போறோம். அப்படியா? ஊட்டியா? சும்மா சில்லுன்னு சும்மா குளு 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 குளுன்னு இருக்குமே. எனக்கும் அங்கிட்டு வரணும்னு ஆசை தான். என்ன பண்றது, நமக்கு இந்த வெயில்ல காயணும்னு தலையெழுத்து. இந்த ஒண்ணு பேருக்கு கட்டி வச்சிருக்கனே, அதாவது ஊட்டியில பிறந்து தொலைஞ்சிருந்தா பரவாயில்ல, அதுவும் இந்த காட்டுலயே பிறந்துருச்சு. நமக்கு எங்கிட்ட கொடுத்து வைக்கல. நீங்களாவது போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன் அரவிந்தே. ஏ பாய் பூமாரி, ஜாலியா போயிட்டு வா. சரி. வரும்போது எனக்கு என்ன வாங்கிட்டு வருவ? பெரியப்பா என்ன வாங்கிட்டு வருவ?
ஊட்டியிலனா வரிக்கி தான் கிடைக்கும். வரிக்கி முட்டாயெல்லாம் வாங்கிட்டு வரோம். ஏனே எல்லாம் பீட்ரூட் கீரையே கிடைக்க மாட்டேங்குதுனே. அங்க பீட்ரூட் கீரை லீக்ஸ் எல்லாம் இருக்குனே, வரும்போது வாங்கிட்டு வாங்க. அப்புறம் மூட்டை மிளகா இருந்துச்சுன்னா அதுவும் வாங்கிட்டு வாங்க. அந்த மாசி கருவாட்டில் போட்டு வறுத்து சாப்பிட்டா சும்மா ருசி அப்படி இருக்கும். <laughs> சரியா சரியா வாங்கிட்டு வரேன். போயிட்டு வரோம். போயிட்டு வரேன்பா. ஆ போயிட்டு வாங்க.
Happy journey. <laughs> By.
போயிட்டு நல்ல பிள்ளைங்க. ஆனா என்ன, படிக்க வச்சிருந்தா அதுங்களும் இன்னைக்கு நல்லா இருந்திருக்குங்க. எங்க அவங்க பெரியம்மா கறி படிக்க வச்சா? ஏ குந்தாணி, வீட்டுக்கு வந்தாச்சு, வந்து கேஸ தூக்கிட்டு போ.
சரி, பசங்க வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வச்சிருவோம். ராத்திரி எங்க சமைச்சுக்கிட்டு இருக்கிறது, கடையில வாங்கி சாப்பிடுவோம். எங்கடாப்பா இருக்கீங்க?
காலேஜ்லமா சொல்லுங்க.
அவங்க அப்பெல்லாம் அவங்க அத்தை வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம மட்டும்தான். நம்ம 3 பேத்துக்கும் ஏதாவது கடையில வாங்கிட்டு வாங்க. உங்க 2 பேத்துக்கும் நல்லதா பார்த்து வாங்கிட்டு வாங்க. எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்கயா, உங்களுக்கு பிடிச்சதே.
ஆ சரிங்கம்மா. காசு?
காலையில தானே 2000 ரூபாய் 2 பேத்துக்கும் கொடுத்தேன், செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு. எல்லாம் செலவு பண்ணிட்டீங்களா?
ஆ இங்க பசங்க எல்லாரும் ட்ரீட்டு ட்ரீட்டுன்னு கேட்டு பாடாப்படுத்துறானுங்கம்மா, அதனால எல்லாம் செலவாகி போச்சு.
சரிப்பா, அப்ப வாங்க, வீட்டுக்கு வந்துட்டு கூட நான் காசு தரேன், போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
Jolly jolly jolly. பெரியப்பா.
என்னம்மா?
பெரியப்பா, நான் தான் ஜன்னல் சீட்டுல உட்காருவேன். ஆ, அப்ப நான் மட்டும் இழுச்சோ? ஏன் நானும் ஜன்னல் சீட்ல தான் உட்காருவேன்.
முதல்ல பஸ்ல சீட்டு கிடைக்கணும். சீட்டே என்ன கிடைக்கல, அதுக்குள்ள ஜன்னல் சீட்டுக்கு போட்டியா?
பெரியப்பா, நான் தான் பெரியப்பா உட்காருவேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை பெரியப்பா.
சரி சரி, அப்ப நீ உக்காந்துக்கோ.
அண்ணே, அப்ப நானு?
சரி சரி, அங்க போய் முதல்ல சீட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்க ரெண்டு பேத்தையும் உட்கார வைக்கிறேன், சரியா? ஆ பஸ் வருது. பையன் இங்க வச்சுட்டு நீங்க முதல்ல ஏறுங்க, நான் அப்புறம் பையன் எடுத்துக்கிட்டு ஏறிக்கிறேன். ஆ சரிங்க பெரியப்பா.
அம்மா ஒலை கொதிச்சிருச்சுமா. அரிசி எங்க அரிசி வச்ச பாருமா, அந்த அரிசி எடுத்து போடு.
சோறா? ரொட்டி எதுவும் சுட்டுருக்கலாம்ல.
ரொட்டியா? முதல்ல சொல்லணும் ஒலை வைக்கிறதுக்கு முன்னாடியே.
நீங்க ரொட்டி தான் எதுவும் சுடுவீங்கன்னு நினைச்சேன். நேத்து தானே சோறு சாப்பிட்டோம். டெய்லி ஒரே தான் சாப்பிடவே முடியல, நாக்கே செத்து போன மாதிரி இருக்கு.
முதல்ல சொல்லவும் மாட்டீங்க. சரிம்மா, அதை எடுத்து வை. அரிசி ஏதாவது உளுந்து கொஞ்சம் ஊற வச்சு அதை அரைச்சிடலாம். இட்லி தோசை எதுவும் ஊற்றிக்கலாம். உங்கள் அப்பா வேற ரொட்டி கேட்டுட்டாரு. மாவு எடுத்துட்டு வந்து பேனே. ஆ சரிம்மா.
அப்புறம் என்ன, உன் பையனையும் மருமகளையும் வீட்டுல ஆளையே காணோம்.
எங்கிட்டு போனாங்கன்னு யாருக்கு தெரியும்? நம்மகிட்ட என்ன சொல்லிட்டா போறாங்க வராங்க.
ஒருத்தர் வீட்டுல இல்லைன்னா எங்க போனாங்க என்ன ஏதுன்னு கேட்கணும்.
கிட்ட தானே போன் இருக்கு, போன் பண்ணி பேச வேண்டியதானே. அம்மா எவ்வளவுமா மாவு போட்டோம்? அரை கிலோ பாக்கெட் தானே இருக்கு. ஆ ஆமாம்மா. சரி, அதுல ஒரு முக்கால் பாக்கெட் கொட்டிட்டு கால் பாக்கெட்டை வை. ஆ சரிம்மா. அப்புறம் மீனாவோட மாமா வயசுக்கு வந்துட்டாங்க, அதனால பிள்ளைய குடிசைக்குள்ள விடணும். அதனால வந்துருங்கக்கா. எப்போ தம்பி வாரான் என்னன்னு தெரியல, வந்தோடனே ஃபோன் பண்றேன். நாங்க போகணும்.
அணில எங்க போவீங்க? கம்முன்னு இருங்க, நாளைக்கு எதுவும் போய் பாத்துக்கலாம்.
அவளுக்குன்னு சொந்த பந்தனு யாருங்க இருக்கா? நாங்க தான் நம்மக்கிட்ட தான் பேசுறா பழகுறா. அப்படி இருக்கும்போது போகாம இருக்க முடியுமா?
சரி, என்னமோ பண்ணுங்க.
மகாவையும் கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன். ஏன்னா மகாவோட தான் அந்த பிள்ளை எப்ப பார்த்தாலும் பேசுறதும் வைக்கிறதுமா இருப்பா.
மகாவெல்லாம் நீ எங்கேயும் கூட்டிட்டு போக வேணாம். நீ போறனா நீ மட்டும் போ. சும்மா புள்ளையெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காத நேரம் கட்ட நேரத்துல. பகல்ல கூட்டிட்டு போறியா வரியா அது வேற விஷயம்.
இல்லைங்க, அவ்வளோ ஆசைப்பட்டா இதெல்லாம் பார்க்கணும்னு.
அங்க மகாவை கூட்டிட்டு போனாலும் எதுவும் விசேஷம் இல்லையா, எப்ப கல்யாணம் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. வர மாப்பிள்ளையெல்லாம் தட்டிக்கிட்டு போகுதுன்னு ஒரு மாதிரி பேசுவாங்க. அது புள்ள காதுல விழுந்துச்சுன்னா அது சங்கடப்படும். புரிஞ்சுக்க நம்ம சொல்றது எதுக்குன்னு.
ஆ சரிங்க. வெளியே சரியான பனி அடிக்குதுமா. நேற்று இல்லாமல் இன்னைக்கு சரியான பனி. ஆ ரொம்ப குளிருதுமா. எவ்வளோ நேரமா இங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறது? உங்க மாமாலாம் வந்துகிட்டு இருக்காங்களாமா. வந்த உடனேயுமே குடிசை கட்டி உள்ள போறதுதான். கொஞ்ச நேரம் பொறுத்துக்க சரியா? குளிருதுமா. அதான் அந்த போர்வை எடுத்துட்டு வந்திருக்கேன், இதை போத்திக்கிட்டு உக்காரு. ம் சரிம்மா. சரி நீ இரு, நான் போய் சமைக்கிறேன். உங்க எல்லாரும் வராங்க, பசியோட வருங்க பிள்ளைங்க எல்லாரும். நான் போய் சாப்பாடு ஆக்குறேன். ஆ போர் அடிக்குதுமா, அந்த போனை குடுமா, பார்த்துட்டு இருக்கேன். ஏண்டி இந்த மாதிரி நேரத்துல தான் தீட்டு. நீ எந்த பொருளை தொட்டாலும் அதையும் கொண்டு போய் எரிக்கணும்டி. அதனால நீ எல்லாம் எதையும் தொடக்கூடாது. போனை எடுத்துட்டு போய் மறுபடியும் அதில் நெருப்புல போட்டு எரிக்க முடியுமா? கம்முனு இரு. ஏம்மா என்னம்மா? ஏ ஏ ஏ ஏ அப்ப முதல்ல நீ தான் என்னைய தொட்ட, அப்ப நானும் தான் உன்னைய தொட்டேன். அப்ப நீ தீட்டாயிருவியா? உன்னையும் போட்டு எரிக்கிறதா? ஐயோ வாய் வாய் வாய், உனக்கு வாய் இல்லைன்னு வச்சுக்க நாய் தூக்கிட்டு போயிடும். ஐயோ இவங்களை புரிஞ்சுக்கவே முடியல. Super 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 super.
வாளு, அப்படிலாம் கத்திக்கிட்டு வரக்கூடாது, அமைதியா வா.
போனே, எத்தனை நாள் பஸ்ல வரணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா? இன்னைக்கு தான் நானே பஸ்ல போறேன், ஜாலியா இருக்குது.
இந்த பிள்ளைகளை இப்படி பார்க்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அங்க அவங்க பெரியம்மா கிட்ட இருக்கிற வரைக்கும் இருக்கிற இடமே தெரியாம இந்த பிள்ளைங்க சந்தோஷத்தெல்லாம் கூட மூட்டை கட்டி வச்சுட்டு இருக்குங்க. இதுங்க அங்க இருந்து வந்தோடனே தான் இவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. இந்த சந்தோஷத்தை பார்க்கறதுக்கே கோடி ரூபாய் கொடுத்தாலும் பத்தாது.
பூமாரி அங்க பாருடி, கழுதை. ஆமாடி, அழகா இருக்குது.
பாத்தியா கழுதை எப்படி பொதி சுமக்குதுன்னு?
அண்ணே, அது பக்கத்துல ஏன் ரெண்டு பையன் மாட்டி இருக்கு?
அந்த காலத்துல எல்லாம் எல்லாரும் எங்கிட்டாவது போகணும் வரணும்னா வெயிட்டா இருக்கும்ல பையெல்லாம் தூக்கிட்டு போறதுக்கு. அப்ப இந்த கழுதைக்கு தான் இதை போட்டு விட்டு தூக்கிட்டு போவாங்க.
அப்படியா? அண்ணே, ஊட்டியில குரங்கெல்லாம் இருக்குமானே? ஏ பூமாரி, பெரியம்மா சொல்லுவாங்கல்ல குட்டி குரங்குன்னு உன்னைய. இன்னைக்கு குட்டி குரங்கெல்லாம் பார்க்க போறடி. அப்படி சொன்னா நான் அடிச்சு போடுவேன்னு சொல்லிட்டேன். எனக்கு அப்படி சொன்னா பிடிக்காது. ஏ குட்டி குரங்கு, ஏ குட்டி குரங்கு, ஏ குட்டி குரங்கு. போடி யானை. குட்டி குரங்கு, குட்டி குரங்கு, குட்டி குரங்கு. யானை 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 யானை.
ஏய், பஸ்ல இப்படி கத்திக்கிட்டு வரக்கூடாதுடா, திட்ட போறாங்க.
பெரியப்பா நான் கத்தல பெரியப்பா, அவதான் பெரியப்பா.